முதலிலே ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருந்தது. அதுக்கும் மேலாக இந்த பகுதியின் நிலைமைகளை பார்த்து எமது பெருந்தெருக்கள் அமைச்சர் அன்பார்ந்த பிமல் ரத்நாயக்க அவர்களின் யோசனைக்கு ஏற்ப இருநூறு மில்லியன் ரூபாய் மேலதிகமாக ஒதுக்கப்பட்டிருந்தது. அதில் ஒரு பாதையாக அந்த இருநூறு மில்லியனுக்கு ஏற்ப ஒரு பாதையாக இன்னும் பாதைகளுடன் விசேடமாக முரசுமோட்டை பகுதியிலே கோரகங்கட்டு ரெண்டாங்கட்டு என்ற பாதை புனரமைப்பதற்காக இந்த நிதியிலே ஒரு பகுதி ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்த அனுமதியை பெற்று கொள்வதற்காக எமது மாவட்ட அதிபர் அவர்கள் இந்த அனுமதியை கோரி நின்ற தருவாயிலே நாங்கள் கேள்விப்பட்டோம், பிரதேச சபை தவிசாளர்களால் இந்த அனுமதியை நிராகரித்திருக்கின்றார். கடந்த காலங்களிலே இந்த கிளிநொச்சி மாவட்டம் அல்லது இந்த கரைச்சி பிரதேச சபை பல வருட காலமாக இவர்களுடைய ஆட்சியில் தான் இருந்தது. இன்று இந்த கரைச்சி பிரதேச சபைகளிலே இந்த உள்ளூர் பாதைகள் கிராமப்புறங்களை திரும்பி பார்க்கும் போது எங்களுக்கு விளங்குது, எந்த ஒரு அபிவிருத்தி திட்டமும் இவர்களால் மேற்கொள்ளவில்லை. இது இவர்களுடைய பழக்கம். ஒன்று தானும் செய்கிறது இல்லை, அல்லது செய்கிறவங்களை விடுறதும் இல்லை. இப்போ அரசாங்கம் முன் வந்து இந்த பகுதிகளை அபிவிருத்தி செய்யணும் என்று பல்வேறு திட்டங்களை மேற்கொண்டு வருகிறார்கள். ஆனாலும் அந்த பழைய பழக்கங்கள் இவர்களை விட்டு போவதை எங்களுக்கு காணக்கூடியதாக இல்லை. அபிவிருத்தியை இடையூறு செய்வதும் அவற்றை தடுப்பதும் இந்த போக்குல தான் இவர்கள் போய் கொண்டிருந்தார்கள். அதே பழக்கம் இப்போ திரும்ப வந்து கொண்டிருக்கு. ஆகவே இவ்வாறான நடவடிக்கைகள் மக்கள் தொடர்ச்சியாக அனுமதிக்கப் போவதில்லை. இந்த கரைச்சி பகுதி மக்களுடைய ஒரு பெரிய கோரிக்கையாக இருந்தது, உள்ளூர் பாதைகளிலே பாலங்கள் புனரமைத்து தர சொல்லி ஒரு பெரிய ஒரு கோரிக்கை ஒன்று இருந்தது மக்கள் மத்தியில். அப்ப இந்த பாதங்களை புனரமைப்பு செய்வதற்காக அரசாங்கத்திலே நிதி ஒதுக்கீடுகள் செய்வதற்காக மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே அனுமதியை பெற்ற தருவாயில் கூட இந்த அனுமதியை கூட வழங்காமல் இந்த அபிவிருத்தியை தடுத்தவர்கள் தான் இந்த பிரதேச சபை தவிசாளர் விசேடமாக. ஆகவே இந்த மக்கள் தவிசாளருக்கோ அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கோ வாக்களித்தது இவ்வாறு அபிவிருத்தியை இடைநிறுத்துவதற்காக அல்ல, மக்களாகவே வந்து இன்று போராட்டம் நடத்துவதற்காக போராட்டத்தில் ஈடுபட்டு தங்களோட அந்த தேவைகளை பூர்த்தி செய்ய ப போகும் பயணம் ஒன்று எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கு. இந்த அரசியல் தலைவர் தலைவர்களுக்கு நாங்கள் கூற விரும்புவது, மக்கள் மாறி இருக்கிறார்கள், நீங்களும் மாற வேண்டும், பழைய பழக்கங்களை விட வேண்டும்.